சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. ராஜ மரியாதையுடன் அதிமுகவில் சசிகலாவின் வருகை நிச்சயம் என்ற தகவல் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர்களுடன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் சசிகலாவை சந்தித்து பேசியுள்ளார். குறிப்பாக அதிமுக சட்டசபை தேர்தல் நெருங்கிவிட்டது. சசிகலாவின் யுக்தியை இந்த சட்டசபை தேர்தலில் பயன்படுத்துவார் என்பதை ஏற்கனவே மக்களவை தேர்தலின் பொழுதே தெரிவித்திருந்தார். சொன்னபடியே அதிமுகவின் மிக முக்கியமான நிர்வாகிகளுடன் சந்தித்து சசிகலா அவர்கள் நடைமுறைப்படுத்தி அதிமுக தேர்தல் களத்தில் எவ்வாறு பயணிக்க வேண்டும், குறிப்பாக கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதாக கூறிய சசிகலா அவர்கள் அதிமுகவிற்குள் வருகை தருவது நிச்சயம்தான் என்ற தகவலை உறுதிப்படுத்தும் விதமாக மிக முக்கியமான அதிமுகவின் மாவட்ட செயலாளர்கள் சசிகலாவை சந்தித்து பேசியுள்ளனர். ஓபிஎஸ்ஸின் சந்திப்பிற்கு பிறகு அதிமுகவின் எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளர்கள் சசிகலாவை சந்திப்பதற்கு காரணம் அதிமுக வெற்றியடைய வேண்டும் என்பதை மனதில் வைத்து கொண்டுதான். அதிமுகவை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சிறப்பான தலைமையேற்று வெற்றியடைய வைத்திருந்தால் ஏன் இவ்வாறு அதிமுகவின் பல குளறுபடிகள் தொடர்ச்சியாக நடைபெறும் என்பதை நாம் கேட்க வேண்டிய தேவை இருந்திருக்காது. எடப்பாடி பழனிசாமியின் செயல்பாடு சரியில்லாத காரணத்தினால்தான் அதிமுகவின் தொண்டர்கள் ஒரே பாதையில் செல்லாமல் சசிகலாவிற்கும் ஓபிஎஸ்ஸிற்கும் டிடிவி தினகரனுக்கும் ஆதரவுகளை தெரிவித்து வருகிறார்கள். இவ்வாறு 3-2 அணியாக பிரிந்து கிடப்பது யாருக்கு பயனளிக்கும்? அதிமுகவிற்கு நிச்சயமாக இது பயன் அளிக்காது. திமுகவிற்கும் பிற கட்சிகளுக்கும் இது ஓட்டு வங்கியை அதிகரிக்குமே தவிர அதிமுகவிற்கு ஒருபோதும் இது சாத்தியமாக வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தாது. 8 தேர்தல்களிலும் வெற்றியை உறுதி செய்யவில்லை. சட்டசபை தேர்தலிலும் எடப்பாடியின் இந்த நிலைமை நீடித்தால் மிகப்பெரிய தோல்வியே 2026 சட்டசபை தேர்தலில் அதிமுக பாதிப்பை உண்டாக்கும். இதை தவிர்க்க வேண்டும் என்றால் சசிகலாவிற்கு அதிமுகவில் உயர் பதவி கொடுக்க வேண்டும், ஓபிஎஸ்ஐ அதிமுகவில் இணைக்க வேண்டும், ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும், திமுகவை வீழ்த்துவது அதிமுகவின் இலக்காக இருக்க வேண்டும் என்று நிர்வாகிகள் கூறுவது சரியா தவறா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.